Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் கிர்லோஸ்கர் பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பவர் டில்லருடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிர்லோஸ்கரில் Mega T fifteen model power tiller தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில் எடுத்திருக்காங்க. இருபது மணி நேரம் மட்டும் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மூணு டைம் தாங்க டோட்டலாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கேஜுவிலும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டூல் கிட்டும் வந்து அவைலபிளாக இருக்குது. கேஜுவில் வந்து பயன்படுத்தாத கேஜுவில் தாங்க. டயர் கண்டிஷன் வந்து ஃபுல் கண்டிஷனில் தாங்க இருக்குது. லைட் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. டிஸ்க் பிரேக்கும் வந்து ஒர்க்கிங்கில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. சஸ்பென்ஷன் சீட்டுங்க. கிர்லோஸ்கரில் மேகா டி ஃபிஃப்டீன் மாடல் வண்டி. வண்டியுடைய ஹெச்பி பதினஞ்சு ஹெச்பிங்க. இதனுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. கிர்லோஸ்கர் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி விவசாய நண்பர்களே.